எல்லாருக்கும் வணக்கம். ராமநாதபுரம் மக்களவை தொகுதி மிக மிக முக்கியமாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அரசியல் சார்ந்த நபர்களாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், எதிர்பார்க்கக்கூடிய ரிசல்ட் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த ராமநாதபுரம் மக்களவை தொகுதி ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் அங்கே பெறுது அப்படின்னா, முன்னாள் முதலமைச்சர் அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசு தாயின் தலைமகன் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அந்த தொகுதியில் போட்டியிடுறாங்க. அந்த தொகுதியில கள நிலவரம் என்ன அப்படின்றத தெரிஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த களத்துக்கு நாங்கள் ஒரு 2-3 நாட்கள் அங்கே போயிருக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டது. அங்கே விசாரித்து பார்த்த பொழுது அங்கே இந்த வேட்பாளருக்கும் அந்த வேட்பாளருக்கும் கடுமையான போட்டி இருக்கிறது அந்த மாதிரிலாம் சொல்லி நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம்ல. ஆனா இந்த ராமநாதபுரம் மக்களவை தொகுதியை பொறுத்தவரை செல்லும் இடமெல்லாம் உங்களுடைய வாக்கு யாருக்கு அப்படின்னா ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு, முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு, பலாப்பழம் சின்னத்திற்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சின்னம் ஆண்டாண்டு காலமா இருக்கக்கூடிய சின்னத்துல கூட ஓட்டு போடுவதற்கு ஒரு சிலர் தவறிவிடக்கூடிய சூழ்நிலையில புதிதாக, அதாவது 3 முறை முதலமைச்சராக இருந்த ஒரு நபர் தேர்தலில் போட்டியிடுறார். எதற்காக போட்டியிடுகிறார்? மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் ஆட்சி அமைக்க வேண்டுமானால் அதற்கு சரியான தலைமை அங்கே இருக்க வேண்டும். இப்ப இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய சுயநலத்திற்காக கட்சியை நாசம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேலையில தான் வந்து களத்துல இருக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடுத்தவனை தள்ளி விட்டு கடல்ல ஆழம் பார்க்கக்கூடியவர். ஆனா ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர் எந்த பிரச்சனை வந்தாலும் முதல்ல நான் போறேன், எனக்கு பின்னாடி நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு நேரடியாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களே களத்துல இறங்கி இருக்கக்கூடியதுதான் இங்க மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இங்க வந்து போட்டியிடும் பொழுது என்ன கள நிலவரம் ஏற்படுகிறது அப்படின்னா, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பு மீண்டும் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெற்றி பெற வேண்டும். அது மட்டும் இல்ல, இங்க ராமநாதபுரம் மக்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே அதை எதிர்பார்க்கிறாங்க. அவர்களுக்கு வந்து திமுக கூட்டணியில் இங்க நிற்கக்கூடிய திரு நவாஸ்கனி அவர்களை தோற்கடிக்க எக்காரணம் கொண்டும் அம்மா அவருடைய அரசியல் வாரிசு 3 முறை முதலமைச்சராக இருந்த ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தோற்றுவிடக்கூடாது என்பதற்காக தயாராக இருக்கிறார்கள். ஏன் அப்படின்னா மீண்டும் தமிழகத்தில் ஒரு நல்லாட்சி அமைக்க வேண்டும். திமுகவுடைய ஆட்சி எந்த மக்களுக்கும் பிடிக்காத ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அதிமுக என்கின்ற மாபெரும் பேர் இயக்கம், மக்கள் இயக்கம், அம்மா அவர்கள் கட்டி காத்த இயக்கம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய இயக்கம், அப்படிப்பட்ட இயக்கத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வதம் செய்து கொண்டிருக்கிறார். அப்ப அவர் இருந்து அதை மீட்கணும். அதற்கு ஒரு தலைமை, ஒரு தலைவர் இங்கே வெற்றி பெற வேண்டும். தொண்டர்கள் அவர் பின்னால் தான் இருக்கிறாங்கிறத நம்ம காமிக்கணும். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு தான் பதம், அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. அப்படித்தான் இந்த ராமநாதபுரத்துடைய வெற்றி ஒட்டுமொத்த தமிழகத்திலையும் எதிரொலிக்கத்தான் போகிறது. பலாப்பழம் சின்னம் எல்லாரும் சொன்னாங்க. இங்க வந்து திரு நவாஸ்கனி அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அணியினர் சார்பாக இங்க இருக்கக்கூடிய ஜெயபெருமாள் அவர்களுக்கு தான் கடுமையான போட்டி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே இந்த சீன்லேயே இல்லை. செல்லுமிடமெல்லாம் மக்கள் சொல்றாங்க, வயதானவர்கள் முதல் 18 வயது முதல் 70-80 வயது இருக்க வரைக்கும் கூட நம்ம போய் கேட்கும்போது அவங்க சொல்லக்கூடியது எங்களுடைய ஓட்டு பலாப்பழம் சின்னத்துக்கு தான் அப்படின்றாங்க. சின்னம் அறிவிக்கப்பட்ட அரை மணி நேரத்திற்குள்ளாக பட்டி தொட்டி எங்கும் கொண்டு சேர்த்து விட்டன நம்மளுடைய கழக சொந்தங்கள். பொதுமக்களே வாலண்டியா வர்றாங்க.
கடந்த முறை வந்து வேறொரு கட்சிக்கு வேலை பார்த்தவர் கூட இந்த முறை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நாங்கள் வேலை பார்க்கிறோம், அவருடைய வெற்றி இங்கே நமக்கு தேவை, மீண்டும் தமிழகத்தில் நல்லாட்சி நடைபெற வேண்டுமானால் அதற்கு ஓ பன்னீர்செல்வம் என்கின்ற மாபெரும் அம்மா அவருடைய அரசியல் வாரிசாக இருக்கக்கூடிய, அம்மா அவர்களுடைய நம்பிக்கைக்குரிய நபராக இருக்கக்கூடிய, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுடைய காவலராக இருக்கக்கூடிய, தமிழக மக்களுடைய போற்றுதலுக்குரிய நபராக இருக்கக்கூடிய ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த பகுதியை பொறுத்தளவுக்கு பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க, அனைத்து சமுதாய மக்களுமே இருக்கிறாங்க. அனைத்து சமுதாய மக்களுமே ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு இப்படிப்பட்ட தலைவர் நம்மளுடைய மண்ணை நம்பி வந்திருக்கிறார். இந்த மண் யார் நம்மளை நம்பி வந்தாலும் அவங்களை கைவிட்டதாக சரித்திரம் இல்லை. மீண்டும் இந்த மண்ணிலிருந்து வெற்றி பெறக்கூடிய ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு மாபெரும் வெற்றியை பெற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவர்தான் தலைமை தாங்க போகிறார். அந்த தேர்தலில் வெற்றியும் பெறப் போகிறார். தமிழகத்தினுடைய முதலமைச்சராகவும் அரியணையில் அமரப்போகிறார் என்று இந்த பகுதி மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சின்னம் மீண்டும் மீண்டும் வந்து நிற்கக்கூடிய இடம் சின்னம். ஏன்னா அந்த பலாப்பழ சின்னம் ஏற்கனவே தெரியும். 5 ஓ பன்னீர்செல்வம் அவர்களை வந்து விலைக்கு வாங்கி கூட்டு வந்து எடப்பாடி பழனிசாமி அணியினரும் திமுகவுடைய கூட்டணி கட்சி வேட்பாளராக இருக்கக்கூடிய திரு நவாஸ்கனி அவர்களும் இங்க வந்து வேட்பாளர்கள் நிப்பாட்டி இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட அந்த மக்களே சொல்றாங்க, பாமர மக்கள் சொல்றாங்க, எத்தனை ஓ பன்னீர்செல்வம் வந்தாலும் ஒரிஜினல் ஓ பன்னீர்செல்வம் எங்களுக்கு தெரியாதா? எத்தனை முறை அவரை பார்த்திருப்போம், மக்களுடைய பிரச்சனைக்காக எத்தனை முறை அவர் குரல் கொடுத்திருக்கிறார். இங்க வந்து மழை பெய்த அந்த பேரிடர் காலகட்டத்தெல்லாம் களத்துல இறங்கி வேட்டியை மடித்து கட்டி கொண்டு களத்தில் இறங்கி வேலை செய்தவர் இல்லையா? அவருக்கு நாங்கள் செய்யக்கூடிய நன்றி கடன், அவருக்கு நாங்கள் வாக்கு செலுத்துவதா அவருடைய வெற்றி உறுதி. எத்தனை லட்சம் வாக்குகள்ல அங்க வெற்றி பெற போகிறார் என்பதை தான் பொறுத்திருந்து பார்க்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்மளுடைய சின்னம் பலாப்பழ சின்னம், நம்மளுடைய வெற்றி வேட்பாளர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். மறந்து விடாதீர்கள், உங்களுடைய சின்னம் பலாப்பழ சின்னம், நம்மளுடைய வெற்றி வேட்பாளர் உங்களுடைய வெற்றி வேட்பாளர், தமிழகத்தினுடைய 3 முறை முதலமைச்சராக இருந்த அம்மா அவருடைய அரசியல் வாரிசாக இருந்த, அம்மா அவருடைய போர்ப்படை தளபதியாக இருந்த, அம்மாவிற்கு நம்பிக்கைக்குரிய நபராக இருந்த, உணரக்கூடிய தொண்டர்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய, பொதுமக்களுடைய நலம் விரும்பியாக இருக்கக்கூடிய ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு தான் உங்களுடைய வாக்கு என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.